வணக்கம்ங்க. நான் பேச போகிற டாபிக் வந்து ஈரான் இஸ்ரேலும் வந்து வாரில் ரெண்டு நாட்டுக்கு இடையில வார் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா என்ன நடக்கும்? இப்போ நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனில் அவங்களோட எம்பசியை அட்டாக் பண்ணுறப்ப அவங்களுக்கு ஒரு சின்ன பாதிப்பு, ஈரானோட எம்பசி. ஈரான் வந்து பதிலுக்கு வந்து ட்ரோன் அனுப்புச்சு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து எல்லாருக்கும் தெரியும். சப்போஸ் இஸ்ரேல் கவுண்டர் அட்டாக் கொடுத்துச்சுன்னா இது வந்து ஒரு பெரிய வாராக தான் மாறும். இது வந்து ஹமாஸ் இஸ்ரேல் அந்த சண்டை மாதிரி இருக்காது. ஏன்னா ஹமாஸ்ன்றது ஒரு போராளி குரூப்பு. ஆனால் ஈரான்றது அவங்களுக்கு தனியாக ஒரு ஆர்மி இருக்குது, அவங்கக்கிட்ட எல்லா மிசைலும் இருக்குது. ஸோ ரெண்டு நாட்டுக்கு இடையில வந்து சண்டை நடந்துச்சுன்னா அது ஒரு பெரிய வாராக இருக்கும். ஓகே, இன்றைக்கி நினைக்கலாம் அவங்க ரெண்டு பேருக்கு என்ன தானே சண்டை, இந்தியாவுக்கு என்ன இம்பேக்ட், இந்தியாவுக்கு என்ன பாதிப்பு வரும்னா, ஒரு காவாசி இந்தியாவோட ஃபுல் ஆயிலும் வந்துட்டு இந்தியா மட்டும் இல்லை, உலகமே வந்துட்டு சவுதி அரேபியா அந்த அரபு கண்ட்ரிஸ் அவங்கள சார்ந்து தான் இருக்குது. அவங்களோட கப்பல் ஆயில் கப்பல் வந்துட்டு சீ வழியாக வரப்போ அந்த ஈரான் பக்கத்து வழியாக அந்த சீ ஏரியா வந்து அவங்களுக்கு பக்கத்தில் இருக்குது. சப்போஸ் வந்துட்டு ஈரானும் இஸ்ரேலும் வந்து ரெண்டு நாட்டுக்கு இடையில வார் வந்துச்சுன்னா அந்த வழியாக போக்குவரத்து வந்து தடைப்படும். இது மூலமாக வந்துட்டு க்ரூட் ஆயிலோட சப்ளை வந்து குறையும். க்ரூட் ஆயிலோட சப்ளை குறைஞ்சிச்சுன்னா ஆயில் ப்ரைஸ் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். Not only India, many countries வந்து இதனால் வந்து பாதிக்கப்படும். இந்தியாவில் மட்டும் பார்க்கலாம், இந்தியான்றில் காமனாகவே பார்க்கலாம். இப்போ வந்து ஆயில் ப்ரைஸ் கூடுச்சுன்னா பெட்ரோல் ப்ரைஸ் கூடும். பெட்ரோல் ப்ரைஸ் ஒன்று கூடுச்சுன்னா ஹோட்டலில் சாப்பிட்ற ஆம்லேட் வரைக்கும் வந்துட்டு கூட ஆரம்பிக்கும். ஏன்டா எல்லாமே டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பஸ் டிக்கெட்லேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் கூடுறப்போ அதில் வர்ற பொருள் டிரான்ஸ்போர்ட் பண்ணுற சார்ஜை வந்து ஃபுல்லாக அந்த பொருள் மேலே தான் அப்ளை பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொருவோட ப்ரைஸு இன்ஃப்ளேஷன் வந்து ஒரு 15% திரும்ப கூடும். இன்றைக்கி 100 ரூபா இருக்கிறது 115 ரூபாய் ஆயிரும். பஸ் டிக்கெட் கூடும், டிரான்ஸ்போர்ட்டேஷன் கூடுறப்ப அதனால ஃபுல் இம்பேக்ட் இருக்குது. ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, அதாவது கார் இண்டஸ்ட்ரி, பெயிண்ட்டு, சிமெண்ட்டு, ஓவராலாக இன்ஃப்ளேஷன் ஆட்டோமேட்டிக்காக கூடும். இன்ஃப்ளேஷன் கூடுச்சுன்னா விலைவாசி மொத்த மக்களோட சேவிங் வந்து குறையும். இன்றைக்கி 100 ரூபா செலவழிச்சிட்டு மிச்சத்தை வந்து சேவ் 1000 ரூபாயில் மிச்சம் 900 ரூபா சேவ் பண்ணால் நாளைக்கு வந்துட்டு 800 ரூபாயாக மாறும். இது ஒரு சின்ன சாம்பிள் தான். ஓகே, இது இன்ஃப்ளேஷன் மட்டும்தானா? அது வந்து அது மட்டும் இல்லாமல் ஷேர் மார்க்கெட் வந்து குளோபலாக வந்து செல்லிங், அதாவது ஷேர் மார்க்கெட்டை வந்து டவுன் பண்ணும். எல்லாருமே செல்லிங் ப்ரெஷர் ஆகி ஏன்னா வாலட்டைலாக இருக்குது, அடுத்து என்ன நடக்கும்னு தெரியாமல் நிறையா சேல் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து கோவிட்டில் உஹான் வைரஸ்னால் கோவிட்னால் ஒரு இம்பேக்ட் வந்துச்சு, இன்ஃப்ளேஷன் நல்லா கூடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி வந்துட்டு உக்ரைன் ரஷ்யா வந்து வாரில் இருக்காங்க. இந்த ரெண்டு இதில் ரெக்கவர் ஆகிறதுக்கே நம்மளுக்கு வந்து நிறையா தேவைப்படுது உலகத்துக்கே. பட் இதில் மூணாவதாக இதுவும் ஆரம்பிச்சிச்சுன்னா பொருளாதாரம் வேர்ல்டு ஃபுல்லாகவே கம்ப்ளீட். இது ஒரு ஸ்பில் ஓவர் மாதிரி தான், ஒரு இதை டிபெண்ட் பண்ணி தான் இன்றைக்கி உலகமே இயங்கியிருக்கு. ஆயில் ஸ்டாப் ஆச்சுனாலே வந்து, ஏன்னா லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 41 லட்சம் கார் வந்து சேல் ஆகிருக்கு. நம்ம வந்து இன்றைக்கி லக்ஸுரியாக வாழ்ந்து பழகிட்டோம். ஆயில் வந்து ரொம்ப நீடாக இருக்குது. இப்போ எல்லாருமே வந்து சிட்டி சைடெலாம் வந்து க்ரோசரிஸ் எல்லாமே வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் வழியாக வரணும், அதோட ப்ரைஸு கூடும். அவங்களுக்கு தேவையானது இங்கேருந்து போகிறப்ப அதோட ப்ரைஸ் கூடும், எல்லாத்தோட ப்ரைஸ் கூடும். அதோட இம்பேக்ட் வந்து ஷேர் மார்க்கெட் வரைக்கும் இம்பேக்ட் ஆகும். ஷேர் மார்க்கெட்டும் டவுன் ஆகும். அதனால் வந்து பிஸ்னஸோட ஃப்ளோ வந்து கொஞ்சம் குறையும், நிறையா ஜாப்பும் வந்து குறையும். ஸோ திரும்ப ரிவர்ஸ் ப்ராசஸாக மாறிக்கிட்டே போகும். அதனால் இந்த ரெண்டு நாடும் வாரில் ஈடுபட்டுச்சுன்னா அதோட இம்பேக்ட் வந்து 15% இன்ஃப்ளேஷன் கன்ஃபார்மாக கூடும். தங்கத்தோட விலை இன்னும் பயங்கரமாக கூடும். ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுக்கணும். சும்மா வந்துட்டு குண்டு வந்துச்சு, சீனி வெடி மாதிரி டிப்பு டிப்புன்னு இஸ்ரேல் சுட்டுச்சு, இதை மட்டும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாங்க. ஓவராலாக வந்து அதனால் வர்ற பாதிப்புகள், அதனால் வர நன்மைகள் என்ன என்னென்னு அனலைஸ் பண்ணி மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த ரெண்டு நாடு வந்து எல்லாருமே வந்து மக்கள் ஃபுல்லாக வந்து வாரை வந்து அவாய்ட் பண்ண தான் ட்ரை பண்ணுவானுங்க. பட் வந்துட்டு இஸ்ரேல் வந்து தன்னோட ஸ்ட்ரென்த்தை காமிக்க, ஏன்னா மற்ற நாடுகள்லாம் வந்துட்டு அதை தரக்குறைவாக நினைக்கும்னு கரண்ட் பிரதமர் வந்து நினைக்கிறாரு. ஸோ அவர் சப்போஸ் ஆரம்பிச்சிட்டா இது ஹமாஸ் மாதிரி இல்லை, ஈரானுக்கிட்ட ரெண்டு வகையான ஆர்மி இருக்குது. கண்ட்ரி ஆர்மி, இஸ்லாமிக் ஆர்மின்னு ரெண்டு இருக்குது. கவுண்ட் குவான்டிட்டி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அவங்ககிட்ட. இவங்ககிட்ட வந்து டெக்னாலஜினா அவங்ககிட்ட குவான்டிட்டி அதிகமாக இருக்குது. ஸோ வார் வந்து நெக்ஸ்ட் லெவலில் போச்சுன்னா அது ரொம்ப உலகத்தையே இம்பேக்ட் பண்ணும். நம்ம ஈரான்கிட்ட மட்டும் வந்துட்டு ஆயில் வாங்குறதுனால சவுதி அரேபியா எல்லாமே அந்த வழியாக தான். இப்போ இந்தியாவில் வந்து வார் நடந்துச்சுன்னா இந்தியா பக்கத்து வழியாக கப்பல் போக முடியாது. அதே மாதிரி தான் ஈரானில் வார் வந்துச்சுன்னா ஈரான் பக்கத்து வழியாக ஆயில் வந்து மூவ் ஆகாது. ஸோ ஓவராலாக வந்து அந்த வழியே பிளாக் ஆயிரும். ஸோ ஆயில் சப்ளை வந்து அப்படியே வந்து கொஞ்சம் குறையும், ப்ரைஸ் நல்லா கூடிரும். அதனால் வந்து ஒரு ஸ்பில்லோவர் எஃபெக்டாக எல்லாத்துலேயுமே இம்பேக்ட் பண்ணும். அதனால் வந்து எகைன் வந்து டாக்ஸ் பேயர்ஸ் தான் லூசருங்க. திரும்ப மக்களோட வரி பணம் தான் இங்கேயும் வேஸ்ட் ஆகும். அதனால் வந்துட்டு அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.